தமிழக அரசியல்ல இரண்டு பெரிய கட்சிகள் செய்திருக்கக்கூடிய செயல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
அரசாங்கம் இன்றைக்கு ஒரு பொதுக்கூட்டம்.
திமுக அரசு தமிழர்களுக்கு என்னெல்லாம் செஞ்சிருக்குது? நீட் விவகாரத்துல நாங்க வந்தா எல்லாத்தையுமே மாத்திருவோம், நீட்டே இருக்காது, அந்த ரகசியம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்ட்டு சொல்லி இன்னைக்கு வரைக்குமே தமிழக மக்களை மிகப்பெரிய அளவு ஏமாத்திக்கிட்டு இருக்குது. மீத்தேன் விவகாரத்துல கையெழுத்து போட்டது, மாநில உரிமைகளை எதிர்க்கிறோம் நாங்க மத்திய அரசு அப்படின்ற பேர்ல மறைமுகமா பறி கொடுத்தது, கச்சத்தீவு விவகாரத்துல இலங்கை அரசுக்கு சாதகமா இருந்தது, ஈழத்தமிழர்கள் படுகொலை விவகாரத்துல எதையுமே கண்டுக்காம இருந்தது, காவிரி உரிமையை பெருசா பொருட்படுத்தாம இருந்தது, மூப்பனாரை பிரதமர் ஆக விடாமல் தடுத்தது, ராஜீவ்காந்தி விவகாரத்துல 7 பேர் விடுதலை தொடர்பா கலைஞர் கருணாநிதி பல்டி அடித்து பேசியது, இவையெல்லாம் திமுக அரசு தமிழக மக்களுக்கு செய்திருக்கக்கூடியது. அப்போ அதிமுக அரசு தமிழக மக்களுக்கு செய்திருக்கக்கூடியது காவிரி உரிமைக்காக தொடர்ச்சியா குரல் கொடுத்தது, டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக்கியது, அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் பயன்பெறும் விதத்துல 7.5% உள் ஒதுக்கீடு நீட் விவகாரத்துல அளிச்சது, ஜெயலலிதா அவர்கள் பெற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய 69% இடஒதுக்கீடு, இதன் மூலமா ஏழை நிலையில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் படித்து மிகப்பெரிய அளவு பயன்பெற்றார்கள். எம்ஜிஆர் முதல் இபிஎஸ் அவர்கள் வரைக்கும் ஈழத்தமிழர்களுக்காக தொடர்ச்சியா பல்வேறு காலகட்டங்கள்ல உதவியது. இபிஎஸ் அவர்கள் குடிமராமத்து பணி நாயகனா தமிழகத்துல இருக்கக்கூடிய பெரும்பாலான குளங்கள் ஏரிகளுக்கு தூர்வாரப்பட்டது. இதையெல்லாம் அதிமுக அரசாங்கம் தமிழக மக்களுக்கு செய்திருக்கக்கூடிய செயல்களா பார்க்கப்பட்டிருக்காங்க. இந்த சூழல்ல எதிர்வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல்ல யாரினுடைய கைகளானது ஓங்கி இருக்கும் அப்படின்ட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.